அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் வழக்கை வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி திமுக வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்கல்ல, அந்த பெட்டிஷன் இன்னைக்கு விசாரணைக்கு வரல, வராது. இதை நான் சொல்ல, திமுகவோட சட்டத்துறை அமைச்சர் ragupathy அவர்களே வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திமுக வந்து சுப்ரீம் கோர்ட்ல அது மாதிரி ஒரு பெட்டிஷன்லாம் போடவே இல்லையே, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்ல விசாரிங்க அப்படின்னு சொல்லி தான் பெட்டிஷன் போட்டோம், நாங்கள் வேற மாநிலத்துக்குலாம் மாற்ற சொல்லி போடல அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை, பெரிய உருட்டா உருட்டி விட்டுருக்காங்க. என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் ஒரு பெட்டிஷனே கிடையாது, நீங்க தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை போட்டிருக்கீங்க, இன்னும் வழக்கு சம்பந்தமா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே நடக்காதப்ப இதை மாதிரி ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலேயே இவங்க தூக்கிட்டு போன பெட்டிஷனை சுருட்டி தூக்கி போட்டிருக்கலாம். இல்லை அப்படின்னா மூத்த வழக்கறிஞர்கள் சில அட்வைஸ் அப்படிங்கிறத திமுக கொடுத்துருக்கலாம். என்ன அப்படின்னா, நீங்க இந்த ஒரு டாஸ்மாக் வழக்கை வந்து வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி இதை மாதிரி பண்றீங்க, இதை மாதிரி பெட்டிஷன் போட்டு அதை வந்து பெரிய விஷயமா ஆக்குறீங்க அப்படின்னா, திமுக அமைச்சரவையில் இருக்க 13 அமைச்சர்கள் மேல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 13 வழக்கையும் எப்படி டாஸ்மாக் வழக்கை நீங்க மாற்ற சொல்லி வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்றீங்களோ அதே மாதிரி இந்த 13 வழக்கையும் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பொதுநல மனுவோ இல்லை வேற கட்சியில் இருக்கக்கூடியவங்களோ ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டாங்க அப்படின்னா மொத்தமா உங்களுக்கு பிரச்சனையா போயிடும். உங்க அமைச்சரவையில் இருக்க பாதி பேர் வந்து வெளி மாநிலத்தில் நடக்கக்கூடிய வழக்குக்கு போயிட்டு வர மாதிரி ஆயிடும். ஸோ இந்த டாஸ்மாக் வழக்கை நீங்க வேற மாநிலத்துக்கு மாத்தணும் அப்படிங்கிற அந்த டிராமா வந்து உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும். ஸோ அதை இதோட நிறுத்திக்கிங்க அப்படின்னு யாராவது மூத்த வழக்கறிஞர்கள் வந்து ஒரு அட்வைஸ் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏதோ ஒன்று நடந்து இன்னைக்கு இந்த விசாரணை அப்படிங்கிறது வரல. சட்டத்துறை அமைச்சர் ragupathy வந்து ஒரு மாதிரி அப்படியே பட்டும் படாம அப்படி சொல்லுவாங்கல்ல, நாங்கள் அதை மாதிரிலாம் ட்ரை பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்களை காரணம் காட்டி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை காரணம் காட்டி அந்த பேச்சு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அசம்பிளி மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும். ஸோ அதில் இந்த டாஸ்மாக் வழக்கு சம்பந்தமாக அதிமுக வந்து இன்னைக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, யார் அந்த தியாகி, அதாவது அந்த 1000 கோடி ரூபா ஊழல் பண்ண அந்த தியாகி யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க நிறைய இடத்த கேட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு அசம்பிளிக்கு போறப்போ எல்லாருமே பேட்ச், யார் அந்த தியாகி அப்படின்னு பேட்ச் போட்டுக்கிட்டு பதாகைகள் வச்சுக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த டாஸ்மாக் வழக்கை பத்தி நாங்கள் இங்க அசம்பிளியில் பேசணும் அப்படின்னு சபாநாயகர் அவர்கள்கிட்ட இந்த டைம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. பட் சபாநாயகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து இதுல இருக்கு, நீதிமன்றத்தில் இருக்கு, ஸோ அதனால இதை பத்தி நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு அனுமதி அப்படிங்கிறது மறுக்கப்படுது. அதை தாண்டியும் எடப்பாடி பழனிசாமி பேசப்பட்ட பேச ட்ரை பண்ண அந்த சில விஷயங்களையும் அவை குறிப்பிலிருந்து சபாநாயகர் அவர்கள் வந்து நீக்கிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி அசம்பிளியில வந்து பேசவே கூடாது அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியா இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசக்கூடாது அப்படின்னா பாதி விஷயம் திமுக சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் தான் இருக்கும். அப்பனா அசம்பிளியில எதுவுமே பேச முடியாது. போயிட்டு எல்லாம் உட்காந்து மௌன விரதம் இருந்துட்டு அமைதியா வெளியில வரலாம், அவ்வளவுதான் பண்ணலாம். ஏன்னா திமுக சம்பந்தமான எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ eps அவர்களுக்கு அந்த பேசக்கூடிய உரிமை அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏடிஎம்கே சைட்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எல்லா எம்எல்ஏக்களும் நாங்கள் வெளியில ஏஞ்சி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஏஞ்சி வந்துட்டாங்க. பட் அதுலேயும் ஒரு பிரச்சனை, ஒரு நபர் மட்டும் ஏஞ்சி வரல. வெளில ஏஞ்சி போன எம்எல்ஏக்கள் எல்லாரையும் வந்து நான் வந்து இன்னைக்கு மட்டும் சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வெளியில வந்து வழக்கம் போல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, பிரச்சனை கிடையாது. இதுல அதிமுகவிலேயே ஒரு மூத்த எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் மட்டும் உள்ளதான் இருக்கேன் அப்படின்னு உட்காந்து அவங்களுடைய நேரம் வரப்போ அவங்க தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து எடுத்து பேசிட்டாங்க. ஸோ இது அதிமுகவுக்குள்ளேயே திரும்ப ஒரு குழப்பத்தை பெருசா உருவாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கட்சிக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள முரண் இருந்தாலும், யார் தலைவர் என்ன பிரச்சனை போயிட்டு இருந்தாலும், இதை மாதிரி அசம்பிளிக்குள்ள ஒரு மீட்டிங் நடக்குது, திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கணும், திமுக குள்ள இருக்கக்கூடிய யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்படலை. சரி, யார் அந்த தியாகி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா ஒரு ப்ரொமோஷனா இதை ஏடிஎம்கே பண்றப்போ ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஏஞ்சி வெளில வந்திருக்கலாம். பட் செங்கோட்டையன் அவர்கள் வெளியில வராது ஒண்ணு அதிமுகவையே அவர் அசிங்கப்படுத்தின மாதிரி போகுது. இதை தாண்டி அதிமுகக்குள்ள இருக்குங்கள ஒரு புகைச்சல், ஸோ அந்த புகைச்சலை இன்னும் நிறைய பேர் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருது. ஸோ இந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சட்டத்துறை அமைச்சர் ragupathy வந்துட்டு இதை மாதிரி நான் வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் பாரு, அவர் எப்படி சொல்லலாம், இதை மாதிரி வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அசம்பிளியில இதெல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க பேச விடாதப்பவும் பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. நீங்க ஏன் இந்த வழக்கை வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாங்க, இதை மாதிரி வேறு மாநிலத்துக்கு மாற்ற திமுக ட்ரை பண்றது மிகப்பெரிய குற்றம், அப்பனா 13 அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய வழக்கை மாற்ற சொல்லி நீங்களே ஒரு பெட்டிஷன் போடுங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நான் பதில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க அதை மாதிரி ஒரு பெட்டிஷனையே போடலங்க, நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மாத்துங்க அப்படின்னு சொல்லி தான் பெட்டிஷன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உருட்டா எடுத்து உருட்டி விட்டாங்க. ஸோ இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சிக்க முடியும் ஏதோ சம்திங் உச்ச நீதிமன்றத்தில் சரியான கொட்டு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏங்க, இவங்க தப்பு செஞ்ச இவங்களே ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு ஆதாரப்பூர்வமா இருக்கிறப்பவே இவங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணி இவங்களால SUPREME COURT வரைக்கும் போயிட்டு இதை மாதிரி விஷயங்கள் பண்ண முடியிறப்போ ed இருக்காங்கல்ல, தப்பை கண்டுபிடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்களும் ஃபைட் பண்ணுவாங்கல்ல. இவங்க ஒரு ஸ்கேம்டு பார்ட்டியா இருக்கக்கூடிய இவங்களே வந்து இந்த அளவுக்கு ஃபைட் பண்றப்போ ed ஃபைட் பண்ண மாட்டாங்களா? ஸோ அவங்களுக்கு இவங்களால எந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு இவங்களால ப்ராசஸ் பண்ண முடியுதோ அதை ed பண்ண மாட்டாங்களா? ஸோ சம்திங் ஏதோ நடந்துடுச்சு. ஸோ உச்சநீதிமன்றத்தில் டாஸ்மாக் வழக்கு வேற மாநிலத்துக்கு மாற்றப்பட சொன்ன அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது விசாரணைக்கு வரல. ஸோ இதனால என்னப்பா நல்ல விஷயம் அப்படின்னா, நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கம் போல சொல்லியிருந்தாங்கல்ல நீதிபதிகள் sm subramaniam, rajasekar அவர்களுடைய அமர்வு சொல்லியிருந்தாங்கல்ல, 8ஆம் தேதி 9ஆம் தேதி இது சம்பந்தமான விசாரணை வரும். இந்த 2 நாள்ல எந்த சைடும் இருந்தும், ed சைடுல இருந்தும் சரி, தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் சைடில் இருந்தும் சரி, யாரும் வந்து வாய்தா அப்படிங்கிறத கேட்கக்கூடாது. 2 நாள்ல இது சம்பந்தமான வாதம் விவாதங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து ed இந்த டாஸ்மாக் வழக்கில் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கான வழியை விட்டுடணும். ஸோ யாரும் எந்த வாய்தாவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு 8ஆம் தேதி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக நடந்துடவே கூடாது, இந்த 8ஆம் தேதி வந்துடவே கூடாது, அந்த அமர்வு உக்காந்துடவே கூடாது, இந்த டாஸ்மாக் வழக்கெடுத்து விசாரிச்சிடவே கூடாது அப்படின்னு எப்படியாவது அப்படி மறைச்சு வச்சிடணும், அந்த 8ஆம் தேதியை ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாங்கல்ல. ஆனா அத்தனை பிரச்சனையும் தாண்டி அந்த நீதிபதிகளுடைய, அந்த நீதிபதியோட சகோதரர் செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர்லாம் சொல்லி அப்படி அதை டைவர்ட் பண்ண பார்த்தாங்க. ஒன்று வேற மாநிலத்துக்கு மாற்ற சொல்லி டைவர்ட் பண்ண பார்த்தாங்க. இத்தனை பிரச்சனையும் தாண்டி நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது வரப்போகுது. நாளைக்கு வந்ததுன்னா நமக்கு தெரிஞ்சிடும் டாஸ்மாக் ஸ்கேம்ல வந்து என்னென்ன நடந்திருக்கு, யார் யார் எப்படி அப்படின்னு. ஸோ ed நாளைக்கு என்ன வாதங்களை எடுத்து வைக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள இவங்க இடிக்கு எதிராக பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பண்ணியிருக்காங்க. ed ஆபீசர்ஸே கடுப்பேற்றுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில் ed எடுத்து வைக்க போற அந்த வாதங்கள் இருக்குல்ல, ஸோ அது கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு திமுகவையும் நம்ப முடியாதுங்க. ஏதாவது மூளையை வச்சு யோசிச்சு வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. நாளைக்கு என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னு நாளைக்கு சென்னை ஹைகோர்ட்ல இந்த விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டதுக்கப்புறம் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.